உங்க மேல எந்த தரித்திரத்துக்கோ, எந்த நோய்க்கோ, எந்த பிசாசுக்கோ, எந்த பலவீனத்துக்கோ இடம் கிடையாது. இப்போ நீங்க சொல்லலாம், I am under the blood of Jesus, I am the redeemed people, no more curse. என் வாழ்க்கையில சாபம் வேலை செய்ய முடியாது, பாவம் வேலை செய்ய முடியாது, தரித்திரம் வேலை செய்ய முடியாது, நோய் வேலை செய்ய முடியாது. You are redeemed people. நான் மீட்கப்பட்டவன். I am redeemed people. I am redeemed from the sickness. I am redeemed from the poverty through the blood of Jesus. இயேசுவின் இரத்தத்தாலே, பொன்னினாலும் வெள்ளியினாலும் அல்ல, விலையேற பெற்ற இரத்தத்தால் நான் மீட்கப்பட்டிருக்கிறேன், மீட்கப்பட்டிருக்கிறேன், மீட்கப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு மீட்பு உண்டாயிருக்கிறது. இப்போ இப்போ மீட்கப்பட்ட ஜனங்களுக்குள்ள வேதவசனம் சொல்லுது, ஏழை ஒருத்தனும் இல்லை, மீட்கப்பட்ட ஜனங்களுக்குள்ள வியாதியஸ்தன் ஒருத்தனும் இல்லை. Wealth and health. நிறைய பேர் கேட்குறாங்க, இது என்ன வெல்த் ஹெல்த் காஸ்பலான்னு. ஆமாங்க, காஸ்பல்குள்ள அதுவும் வச்சிருக்கிறார் கடவுள்.